தென்னாப்பிரிக்காவுடைய முன்னாள் அதிபர் நெல்சன் மண்டேலா அவர்களுடைய வாழ்வில் நடந்த நிகழ்வாக அவரே சொன்னது. நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு, சிறை வாசகத்திற்கு பிறகு நான் ஜனாதிபதியாக பொறுப்பேற்ற பின் ஒரு நாள் என் முதல்கட்ட பாதுகாப்பு படையினருடன் நகரில் உள்ள உணவகத்திற்கு உணவருந்த சென்றேன். அவரவருக்கு எது தேவையோ அதை ஆர்டர் செய்துவிட்டு அமர்ந்திருந்தோம். அப்பொழுது என் எதிர் மேஜையில் ஒருவர் தனியாக தன் உணவுக்காக காத்திருந்தார். என் படை வீரனை அனுப்பி அவரை எம்முடன் வந்து ஒன்றாக உணவருந்தும்படி சொன்னேன். அவரும் தன் உணவுடன் எமது வட்டத்தில் வந்து அமர்ந்தார். எல்லோரும் உண்டு முடிக்க அவரும் புறப்பட்டார். அப்பொழுது என் படை வீரன் ஒருவன் சாப்பிடும் பொழுது கைகள், அந்த மனிதனுடைய கைகள் மிகவும் நடுங்கியது, நோய்வாய்ப்பட்டவர் போலும் என்று நினைக்கிறேன் என்றான். உடனே நான் குறுக்கிட்டு, உண்மை அல்ல வீரனே, முன்பு நான் சிறையில் இருந்த பொழுது இந்த மனிதர்தான் என் சிறை காவலராக இருந்தார். என்னை அடித்து கொடுமைப்படுத்தும் போதெல்லாம் நான் கூக்குரலிட்டு களைத்து போய் கொஞ்சம் நீர் அருந்த கேட்பேன். அப்பொழுது இந்த மனிதர் என்னிடம் வந்து என் தலைமேல் சிறு சிறுநீர் கழித்து விட்டு செல்வார். அவர் தென்னாப்பிரிக்க ஜனாதிபதியான என்னை இப்பொழுது இனங்கண்டு விட்டார் போலும். நான் இப்பொழுது பதிலடி கொடுப்பேன் என்று நினைத்தே அவர் நடுங்கியிருப்பார். ஆனால் அது என்னுடைய பழக்கமல்ல. பழிக்கு பழி வாங்கும் மனநிலை ஒருபோதும் ஒரு தேசத்தையோ ஒரு தனி மனிதனையோ கட்டி எழுப்பாது. அதே நேரம் சில விஷயங்களில் மனதில் தோன்றும் சகிப்புத்தன்மை அழிவை அகற்றி நம்மை ஆள வைத்துவிடும், பெரிய சாம்ராஜ்யங்களை உருவாக்கிவிடும். சிலர் புனித நூல்களில் அன்பையும் கருணையையும் மன்னிப்பையும் வாசிக்கிறோம். சிலர் தங்கள் வாழ்க்கையில் வாழ்ந்து காட்டிவிட்டு சென்று விடுகிறார்கள். இன்றுதான் தென்னாப்பிரிக்காவின் காந்தி நெல்சன் மண்டேலா அவர்கள் பிறந்த தினம்.